மலையாள திரையுலகில் முன்னணி நடிகர் மம்முட்டியின் மகனும் முன்னணி நடிகருமான dulquer salman தனது பதிமூணாவது திருமண நாளை கொண்டாடிய புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்காரு. மலையாளத்தை தாண்டி தெலுங்கு, தமிழ் மொழிகளிலும் லீட் ரோலில் நடித்து வருகிறார் dulquer salman. கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு amal sofia என்பவரை திருமணம் செய்து கொண்ட dulquer salman தன்னுடைய இன்ப துன்பங்களை சரிசமமாக இத்தனை ஆண்டுகாலம் பகிர்ந்து கொண்டு தன்னுடன் இருப்பதற்கு மனைவிக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இந்த வாழ்க்கை பயணத்தில் ஏகப்பட்ட பள்ளங்களும் மேடுகளும் நிறைந்து கிடந்தன. பல புதைக்குழிகளும் ஏற்ற இறக்கங்களும் இருந்தன. ஆனால் அத்தனையையும் உன்னுடைய கையை பிடித்து கொண்டு கடந்து வந்திருக்கிறேன். இன்னமும் பல ஆண்டுகள் இந்த பயணத்தில் நாம் சேர்ந்து பயணிப்போம். I love you என காதலை பொழிந்துள்ளார் lucky baskar dulquer salman. மனைவியுடன் எடுத்துக்கொண்ட லேட்டஸ்ட் போட்டோஷூட் புகைப்படங்களை வெளியிட டி டி நீலகண்டன் உள்ளிட்ட பல பிரபலங்கள் இந்த கியூட் தம்பதியினருக்கு திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஆரம்பத்தில் கணவன் மனைவி என அறியப்பட்ட நாம் இருவரும் தற்பொழுது பிள்ளைகள் அம்மா அப்பா என்று அழைப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று அவர் கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் உங்களின் ரீல் ஹீரோயின்களை விட ரியல் ஹீரோயின் amal sofia சம அழகு பாஸ் என dulquer salmanுக்கு ரசிகர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தனது மனைவிக்கு அன்பு முத்தத்தை கொடுத்த புகைப்படத்தையும் dulquer salman வெளியிட்டுள்ளார். dulquer salman தனது மனைவி மற்றும் குழந்தைகளுடன் சென்னையில் தான் வசித்து வருகிறார் என்பது கூடுதல் தகவலாக உள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.